அதை எப்படி இவங்க தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உணவு பழக்க வழக்கத்தையும், உணவு பழக்க வழக்கம் மற்றும் பேசுகின்ற பேச்சிலே இருக்கக்கூடிய கனிவான வார்த்தைகளையும் எப்போ மாற்றிக்கிறாங்களோ அன்னைக்கு இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் கிட்டும்.
ராஜயோகமே கிட்டும். பேசுற வார்த்தைகள் மாத்தணும்.
ஆமாம், தனுசு லக்னக்காரன் வாயை திறந்தாலே இங்கிலீஷ் வேர்டு தான் ஃபஸ்ட்டு வரும்.
ம்.
செக் பண்ணி பாருங்களேன், சீரியஸாக இதெல்லாம் உண்மை, 100% உண்மை. வாயை திறந்தாலே ஃபஸ்ட்டு ஆங்கில வார்த்தைகள் தான் பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான தனுசு ராசிக்கும் கூட கொஞ்சம் பொருந்தும் இது, ரொம்ப சொல்ல முடியாது.
ம். ஆனா தனுசு லக்னம்க்கு தான் இது வந்து பயங்கர போறது.
பயங்கரமாக பர்ஃபெக்ட் மேட்ச் ஆகும். தனுசு லக்னமாக இருந்து ரெண்டு குறியன் வக்ரம் ஆயிட்டா சோழியே முடிஞ்சுது, அவ்வளோதான்.
முடிஞ்சது.
அதனால் உங்களுக்கு பிரச்சனை எதிரியே உங்கள் வாய் தான். ரெண்டு குறி வக்ரம் ஆயிட்டா, இல்லை சனி வக்ரமாகி ரெண்டுல இருந்து உக்காந்தாலும் வாய் தான் பிரச்சனை.
எல்லாமே வாய் தான் பிரச்சனை.
எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, சனி வக்ரமாகி ரெண்டுல உட்காந்துருச்சுன்னா வக்ரமான சனி லக்னத்தை பார்க்கும் ரிவர்ஸில், வாய் தான் பிரச்சனை.
ம். ம். ம்.
இல்லை ரெண்டு குறிய வக்ரமானாலும் வாய் தான் பிரச்சனை.
ம்.
தனுசு லக்னத்துக்கு ரெண்டு குறிய சனி வக்ரானா வாய் மட்டுமே தான் பிரச்சனை,
வாய் தான் பிரச்சனை, வாய் தான் பிரச்சனை, வாய் மட்டுமே பிரச்சனை தனுசு லக்னத்துக்கு.
அவ்வளோதான். எஸ் எஸ் எஸ், அதுதான் உண்மை. மௌனத்தை கடைபிடிச்சால் ஜெயிக்கலாம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளால் எது செய்ய முடியாதோ அதை செஞ்சுட்டா நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனால் நம்ம அதை மட்டும்தான் செய்ய மாட்டோம்.